TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்க்க போவது ஒரு படத்தின் விமர்சனம். படம் ஹிட்லர். இந்த படத்தை செந்தூர் பாண்டி பிக்சர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக தயாரிப்பாளர் T D Raja, T R Sanjaykumar இவர் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. படத்தில் விஜய் ஆண்டனி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஹீரோயினா ரியா சுமன் நடிச்சிருக்காங்க. அப்புறம் கௌதம் மேனன், சரண்ராஜ், ரெடின் கிங்ஸ்லி, விவேக் பிரசன்னா, தமிழ் ஆடுகளம் நரேன் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவு நவீன் குமார், இசை விவேக் மெர்வின், எடிட்டிங் சங்கத்தமிழன் பண்ணியிருக்காரு. எழுதி இயக்கியிருப்பது எஸ் ஏ தனா. ஏற்கனவே ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ண இயக்குனர். மாதம் மாதம் இப்போ விஜய் ஆண்டனியோட ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு, நடித்து முடிச்சிருக்காரு. அதனால் இந்த வருஷம் மட்டும் அவருடைய படங்களை அஞ்சாவது படம் அஞ்சு படம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறோம். இதில் இப்போ வந்திருக்கிறது மூணாவது படம். ஹிட்லர் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமானது தான். ஆனால் என்ன கதை அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் ஒரு மலை பிரதேசம், அதாவது கேரளா பார்டரில் இருக்கிற ஒரு மலை பிரதேசம். அதில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆறை கடந்து தான் அந்த சிற்றூருக்கு போகணும். நடுவில் ஆற்றுக்கு வெளியில் பாலம்லாம் கிடையாது. அதுக்கு வெளியில் போகிறதுக்காக ஒரு பெரிய கயிறை ரெண்டு பக்கமும் இருக்கிற மரத்தில் கட்டியிருக்காங்க. அந்த கயிறை பிடிச்சி தான் பெண்கள் எல்லாம் அந்த ஊருக்குள்ளே போவாங்க. மறுபடியும் ஊரை விட்டு வெளியில் வந்து வேலைக்கு போகிறாங்க. இப்போ அவங்க சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கயிற்றை பிடிச்சிட்டு அப்படியே போகும்போது ஒரு நாள் அதிகமான ம மழையில் வெள்ளம் பெருக்கு நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் இவங்க கழுத்தளவு தண்ணியில் நடந்து போகிறாங்க. அப்படியும் ஒரு கால் வலிக்கு விழுந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்துடுறாங்க. இது ஃபஸ்ட்டு சீன்லேயே காட்டிடுறாங்க. இப்போது சென்னைக்கு வந்தாச்சு. சென்னையில் விஜய் விஜய் ஆண்டனி ஒரு அவருடைய முன்னாள் தெரிஞ்ச நண்பர் ரெடின் கிங்ஸ்லியோட ரூமுக்கு வந்து, நான் உன்னோட பழைய ஃப்ரெண்டு, நம்ம மதுரையில் அமெரிக்கன் காலேஜில் ஒன்றா படித்தோம் அப்படின்னு கதை விட்டுட்டு அந்த ரூமில் தங்கிட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறாரு. அதே போகும்போது அதே ட்ரெயினில் தற்செயலாக ரியா சுமனை சுமனை பார்க்குறாரு. அவங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸாக பேசி பழகி கொஞ்சம் லவ் பண்ணுற மூடுக்கு வர்றாரு. அதே சமயம் அவங்க வீட்டுக்கும் அவர் ரியா சுமனை ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் அது வீட்டில் லேப்டாப் வாங்குற மாதிரி ஒரு சீன்லாம் க்ரியேட் பண்ணி ஒரு லவ் க்ரியேட் பண்ணிட்டார். அதே நேரம் தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தலில் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி கட்சியில் அமைச்சராக இருக்கிறவர் சரண்ராஜ் மிகப்பெரிய ஒரு திருடர், மிகப்பெரிய கொள்ளைக்காரர், நிறைய பணம் சம்பாதிச்சு உள் உள் செஞ்சு சம்பாதிச்சு வச்சிருக்காரு. பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லவா வேணும். அது அந்த இப்போதைய முதலமைச்சருக்கு தெரியும். அவர் எச்சரிக்கிறாரு, நீ உன் மேலே ஊரில் தொகுதியில் பயங்கர கெட்ட பேர், நீ எலெக்ஷனில் நின்று தோத்துட்டீன்னா உன் கதை முடிஞ்சது இதோட அப்படி சொல்கிறாரு. இல்லை நான் எப்படி ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறார். இப்போ சரண்ராஜோட இடத்த பிடிக்கிறதுக்காக மூணாவது இடத்துல இருக்கிற ஆடுகளம் நரேன் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அவரு ஒரு அமைச்சர்.
இந்த நேரத்தில் சரண்ராஜ் வந்து தொகுதிக்கு மக்களுக்கு இப்போ கொடுக்கறதுக்காகவோ லஞ்சம் கொடுக்கறதுக்காகவோ பணத்தை மறைச்சி வச்சிருந்த லஞ்சம் வாங்கி சேர்த்து குவிச்சு வச்சிருந்த பணத்தை எடுத்து வெளியில் அனுப்பி வைக்கிறார். ஆனால் இவர் ஒவ்வொரு தடவையும் பணத்தை கொடுக்கும்போது அந்த பணம் கொள்ளை போகுது. யாரோ நாலஞ்சு பேர் வந்து மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதோட ஒரு இவருடைய அடியாட்கள் ஒரு ஐந்து பேர் படுகொலை செய்யப்படுறாங்க துப்பாக்கியால் சுட்டு. இப்போ அது கேஸ் ரொம்ப பெரிய பிரபலம் அது. ஏன்னா துப்பாக்கியில் சுடுறது தமிழ்நாட்டு கல்ச்சர் இல்லையில, அருவாளில் வெட்டுறது தான் பெரிய விஷயம், கத்தியால் குத்துறது தான் விஷயம். ஆனால் இப்போ துப்பாக்கி கல்ச்சர்னோடனே போலீஸ் பதவிக்குது, எலெக்ஷன் டைம் இல்லையா, அதனால அசிஸ்டன்ட் கமிஷனர் கௌதம் மேனன் தலைமையில் ஒரு டீமை போட்டு தேடு தேடு தேடுறாங்க. இன்னொரு பக்கம் தொடர்ந்து இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ உங்கள் டீம்லேருந்து யாரோ ஒருத்தர் தான் இந்த பணம் வெளியில் போகிறத சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கே தகவல் வருதுங்க. கௌதம் மேனன் சரண்ராஜை எச்சரிக்கிறார், சரண்ராஜ் அவரோட மகன் தமிழை எச்சரிக்கிறாரு. கடைசியாக ஒரு தடவை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கடைசியாக செய்யும் போது உண்மை குற்ற அந்த குற்றவாளி யாருன்னு, இந்த கொலைகளெல்லாம் தொடர்ந்து செய்கிறது யாருன்னு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த கொலையாளியை பின் தொடர்ந்து போய் ஏன் செய்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க பார்க்குறாரு கௌதம் மேனன். அவரால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோட கதை. அந்த இந்த சம்பவங்களை, இந்த கொள்ளையையும் கொலையையும் தொடர்ந்து செய்வது யார் அப்படிங்கிறது அந்த படத்தில் ஒரு சஸ்பென்ஸ் கதை. இதுதான் அந்த படத்தோட கதை சுருக்கம். வழக்கம் போல் விஜய் ஆண்டனி எப்போதும் போல் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் செஞ்சுருக்காரு. அவர் ரொம்ப ஓவரான பில்டப்லாம் அவருக்கு இல்லை என்றாலும் லவ் சீனில் எப்போதும் போல் ஒரு மீடியமாக ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கார ஒரு லவ் பண்ணான எந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபீலிங் மட்டும்தான் அவரால் காட்ட முடிஞ்சிருக்கு. அதை தான் காட்டியிருக்காரு. நமக்கும் அப்படி தான் தோணுது. ஆனால் சண்டை காட்சியில் ரொம்ப பரபரப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த விஜய் ஆண்டனியோட எல்லா படங்கள்லையுமே சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருந்தாலும் ஒரு கதை திரைக்கதையில் எப்படியாவது மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவார். அதான் அவருடைய அவருடைய தனிப்பட்ட குணம், தனிப்பட்ட திறமையும் அதுதான். அந்த திறமை தான் இந்த படத்துலையும் அப்படியே எதிரொலிச்சிருக்கு. அதை சஸ்பென்ஸ் த்ரில்லராக ஒரு கடைசி வரைக்கும் அழகாக கொண்டு போய் பண்ணியிருக்கிறனால இந்த படத்தும் ஒரு அதிரடி ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தி இந்த விஷயத்தில் மட்டும் ஜெயிச்சிருக்காரு விஜய் ஆண்டனி. கண்டிப்பாக நம்ம பாராட்டுறோம். அந்த வகையில் ரொம்ப கஷ்டப்படவும் இல்லை, அதே சமயம் தேவையில்லாத லவ் சீன்ஸும் வைக்கல. ஆனால் ஒரே ஒரு சீன் நமக்கு ரொம்ப ரொம்ப நெருடல். அது என்னன்னா, பார்னு கூட்டிகிட்டு போய் ஹீரோயினுக்கு ரெட் லேபிள் பிராந்தி வாங்கி கொடுத்து குடிக்க வைக்கிறது. அந்த காட்சியை கட் பண்ணியிருக்கணும், தேவையில்லாத அந்த காட்சி. ஆனாலும் இந்த காலத்து இளைஞர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வச்சிருக்காராம். இதுவே ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். தமிழ் சினிமாவில் இப்போ எல்லாரும் ஆம்பளைக்கு குடிக்கிறதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொம்பளைங்களும் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சீன் வச்சுட்டு அதை ஒரு சப்பை கட்டு கட்டி சமாளிக்கிறது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். விஜய் ஆண்டனி செஞ்சிருக்கிறது, அந்த இயக்குனர் செஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதுக்கடுத்து ரியா சுமன் ஒரு அளவுக்கு சுமாராக நடிச்சிருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய அழகி இல்லை, ஆனாலும் ஒரு சீனில் வந்து அவர் கவன ஈர்ப்பு பண்ணுற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் கௌதம் மேனன் ஒரு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர், எப்படியாவது ஆளை க கண்டுபிடிக்கணும், அது பணம் கொள்ளை போனதோ பணத்தை மீட்டு கொடுப்பது என் வேலை இல்லை, ஆனால் துப்பாக்கியால் சுட்டிருக்கோம், அந்த துப்பாக்கியை கண்டுபிடிக்கணும், அவனையும் கண்டுபிடிக்கணும், அதான் என்னோட வேலை அப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்து கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாரு. அதை ஒரு வேகம் அவர் காட்டுற அந்த எப்போதும் போல் டிஃப மற்றவங்க மாதிரியெல்லாம் க நடிப்பெல்லாம் இல்லாமல் தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் நடிப்பு வச்சிருக்காரு கௌதம் மேனன். அதை தான் அதிலையும் காட்டியிருக்காரு. அந்த ஸ்டைலே எல்லாம் ரொம்ப அழகாகவும் இருக்கு, அழகாக காட்டியிருக்காரு. அப்புறம் அந்த இந்த படத்தில் முதலமைச்சராக நடித்தவர் ரொம்ப பாராட்டம், ரொம்ப ரொம்ப க்ளோஸ்அப் ஷாட் அவருக்கு அழகாக வச்சு அவர் வசனத்தை உச்சரிக்கிற விதத்திலேயே அவர் சரண்ராஜை மிரட்டுற விதம் இருக்கு பாருங்க, சூப்பர், உண்மையாக பாராட்டணும். அப்புறம் சரண்ராஜ் ரொம்ப வருஷம் கழிச்சு இதில் ஒரு வில்லன் க கதாபாத்திரம், இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு அமைச்சராகவும் அவர் திமிரெடுத்த அமைச்சர், கொள்ளைக்கார அமைச்சர், கொலைகார அமைச்சராக அவருடைய வேகத்தை காட்டுற விதம் ரொம்ப சூப்பர். அவருடைய நடிப்பு அந்த படத்துக்கு ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்புறம் ஆடுகளம் நரேன், அவர் ஒரு பக்கம் அமைதியாக சாந்த சுரூபியாக வந்து கடைசி வரைக்கும் தான் யாருன்னு காட்டாமையே எல்லா வேலையும் செய்கிறார் பாருங்க, அது ஒரு நல்ல ஒரு கேரக்டர். இந்த படத்தில் ஆக மொத்தம் எல்லாரையுமே ரொம்ப சிறப்பாக நடிக்க வச்சிருக்காங்க, நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை இயக்குனர் தனாவை ரொம்ப ரொம்ப பாராட்டணும், ரொம்ப அழகாக இயக்கம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சிகளும் மிக சிறப்பாக படமாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒளிப்பதிவாளர் அந்த அளவுக்கு நல்ல தரமான ஒரு ஒளிப்பதிவை கொடுத்துருக்காரு. அதே வித லவ் டூயட்டாக இருந்தாலும் சரி, இன்னொரு பாடல் கிளப் டான்ஸாக இருந்தாலும் சரி, அதை ரொம்ப அழகாக படமாக்கியிருக்காங்க. கொஞ்சம் ரசம் இல்லாமல் எடுத்திருக்காங்க. அந்த வகையில் இது ஒரு பாராட்டணும். ஆனால் படத்தில் நான் குறிப்பிட்டு அடுத்து அழுத்தி சொல்ல வேண்டியது, ஏக லாஜிக் மிஸ்டேக்குகளோ என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த படத்தில். ஏன்னா கடைசியாக கவர்மெண்ட்டுக்கே தெரியாமல் ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயம். இதில் ஒரு ஆற்றுக்கு நடுவில் ஒரு பெரிய பாலமே கட்டுறாங்கன்னா கொஞ்சமாவது நம்ப முடியுதா? எவ்வளோ பெரிய லாஜிக் மிஸ்டேக் பாருங்க. கேட்டால் நாங்கள் செய்யலாம், கவர்மெண்ட் நினச்ச மக்கள் மனசு வச்சா செய்யலாம், ஒரு மக்களுக்காக தானே செய்கிறோம், அவங்க அங்கே கொள்ளையடிச்சிட்டு வந்த படத்தில் இதுங்க செய்கிறோம் அப்படிங்கிறாரு விஜய் ஆண்டனி. ஆனால் அது எந்த விதத்திலும் ஏற்க முடியாத ஒரு விஷயம். சின்ன பையன் கூட சிரிச்சிருவான் அந்த சீனை பார்த்தான்னா. இது இப்படி ஒரு சீனை எதுக்கு வச்சாருன்னு தெரியல. இதையும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கலாம். மாற்றி அமைச்சு இன்னொரு திட்ட கொடுத்து தொகுதி தொகுதி எம்எல்ஏ மாற்று கட்சிக்காரராக இருக்கணும், அவர் கொஞ்சம் போ மக்கள் போராட்டம் நடத்த போகிறதா சொன்ன உடனே சரி நீங்களே நடத்துக்க, டெண்டர் விடுவோம், நீங்களே பணம் கட்டி நீங்களே எடுத்துக்கங்கன்னு முதலமைச்சர் வாயால் சொல்ல வச்சு அப்படி ஒரு ப கட்டுற மாதிரி ஒரு வச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இவங்களே கொள்ளையடிச்ச பணத்தில் பொதுமக்களே சேர்ந்து பாலம் கட்டுறாங்கன்னு சொன்னால் ஏதாவது நம்ப முடியுதா? இந்த படத்தை மொத்தமாக கவுத்தது அந்த ஒரு சீன் தான் அப்படின்னு உறுதியாக நம்ம சொல்லிடலாம். இவ்வளோ அழகாக படத்தை எடுத்துட்டு கடைசியில் அந்த ஒரு சீனில் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு காலில் மிதிச்சா எப்படி? கொஞ்சம் இயக்குனர் யோசிச்சிருக்கணும், விஜய் ஆண்டனி யோசிச்சிருக்கணும். அந்த காட்சியை வேறு விதமாக காட்சிப்படுத்தி இருக்கலாம், இல்லை இன்னும் கூடுதலாக சில காட்சிகள் நான் சொன்னது மாதிரி வச்சிருந்திருக்கலாம். மற்றபடி இந்த படம் டெக்னிக்கலாகவும் தொழில்நுட்பமாகவும் ரொம்ப சிறப்பாக தான் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் ஒரு சாதாரண கமர்ஷியல் திரைப்படம் தான். ஆனால் நம்ம மக்க மனசில் ஒரு பக்குன்னு பதிகிற மாதிரியான ஒரு கா அழுத்தமான காட்சிகள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா எண்டில் அவர் சொல்லியிருக்கணும், அது விஜய் ஆண்டனி சொல்லியிருக்கணும், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ எத்தனையோ பேர் அநியாயமாக இறந்துருக்காங்க, இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் இவ்வளோ லட்சக்கணக்கான பணத்தை போட்டு புரட்டுற பட்ஜெட் வச்சிருக்கிற நாட்டில் ஒரு பாலங்கட்ட கூட உங்கள்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி கடைசி அவர் ஏதாவது பேசியிருக்கணும். அது எதுவுமே பேசாமல் வந்து நான் தப்பிச்சிட்டேன் இப்படி எல்லாம் சொல்லி ஏமாற்றி இதை தப்பிச்சேன் அப்படி சொல்லிட்டு போகிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? கடைசியாக ஹிட்லர் இப்படி தான் செஞ்சான் அப்படின்ற மாதிரி எல்லாம் போனது ரொம்ப ரொம்ப தவறு. ஹிட்லருடைய நோக்கமே ஒட்டுமொத்த மக்களுடைய செல்வாக்கை கையில் வச்சுக்கிட்டது தான். அதற்கப்புறம் தான் மற்ற வேலையை செஞ்சார். இவங்க அதை மாற்றி செஞ்சுட்டு கடைசியாக ஹிட்லர்னு பேர் வச்சுட்டு இது ஹிட்லருடைய கதை அப்படின்றாரு. ஆனாலும் ஒரு கமர்ஷியலாக ஒரு ரெண்டு மணி நேரம் பொழுது போகிற அளவுக்கு இந்த படத்தை நல்ல டைரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காரு இயக்குனர் எஸ் ஏ தனா. அந்த வகையில் இந்த இயக்குனரை நம்ம பாராட்டணும். படமும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டரை மணி நேரம் உட்காந்து ஜாலியாக உட்காந்து படம் பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களோட டைம் இருந்தால் அவசியம் இந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.